அசாமில் himanta biswa sarma chief minister என்ன பண்ணாருன்னா முன்னாடியே சொல்லியிருக்கேன். அமீனுல் இஸ்லாம் அப்படின்னு ஒரு AIUDF அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய MLA, அவர் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பதிவெல்லாம் போட்டார், இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக போட்டார். அதனால் உடனே அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாச்சு. இது தவிர கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் எல்லாருமே வந்து இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக போடுறது விஷயங்கள்லாம் இன்வால்வ் ஆனாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சுட்டாரு. ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுட்டாரு. அதை தவிர வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு, பலூச் லிபரேஷன் இது இண்டிபெண்டன்ஸுக்கு அவங்க போராளிகளுக்கு நான் முழுமையான ஆதரவு தரேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. ஒரு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. நான் யாரும் கண்டுக்கல. இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அந்த அமீனுல் இஸ்லாம் பார்ட்டி தலைவர் இருக்காருல்ல, AIUDF, அவர் வந்து பத்ருதீன் பேர். அவர் வந்து எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எம்எல்ஏவே கை கழுவிட்டார். பெரிய பணக்கார இது எல்லாம் இந்த அத்தர் சென்ட் எல்லாம் இல்லை, அதில் மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் வச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் பயங்கரமாக ஏற்றுமதி செஞ்சு எக்கச்சக்கமாக சம்பாதிக்கிறவர். Richest person politician in Assam our Badruddin, AIUDF உடைய தலைவர். சரி, இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு இதே மாதிரி எல்லா இடத்துலையும் அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இது இருக்கட்டும். ஆனால் முக்கியமான விஷயமா himanta biswa sarma எதை கையில் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது பிப்ரவரி 25ஆம் தேதி பிப்ரவரி 2025 அப்போயே வந்து இந்த நியூஸ் வெளியில வந்தது. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய Congress MP gaurav gogoi, இவருடைய அப்பா தருண் கோகை, அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தார். இதை பத்தி நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். பட் இப்ப திருப்பி அதை எடுத்திருக்காங்க. என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, அவர் himanta biswa sarma வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து என்ன அப்படின்னா, gaurav gogoi இந்த அட்டாரி பார்டர் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது நாள் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கைக்குழுக்கள் இல்லாம கொடி ஏற்றமும் கொடி இறக்கமும் நடந்திருக்கு அந்த வாகா பார்டர்ல, அட்டாரி வாகா பார்டர்ல. நிறைய லேடிஸ் குமிஞ்சு கிடக்காங்க. போன வீடியோல நான் சொன்ன மாதிரி தான் எல்லாம். என்னன்னா, நீங்க திருப்பி திருப்பி நான் அதை தான் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற காஷ்மீரி இல்லை இந்தியன் லேடிஸை வந்து பாகிஸ்தானிஸ் வந்து இஸ்லாமியர்கள் அவங்கள வந்து இங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. இங்கே அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அவங்கள கூட்டிட்டு அங்க போய் பாகிஸ்தான் சிட்டிசன் ஆயிடுவாங்க. இந்தியன் சிட்டிசன்ஷிப்பையும் வச்சுப்பாங்க. பாஸ்போர்ட் பாகிஸ்தான் பாஸ்போர்ட் இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு என்னென்னலாம் கேஸ் கனெக்ஷன் கிடைக்கும், ரேஷன் அரிசி கிடைக்கும், படிக்கிறதுக்கான பண உதவி கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மகளிர் உதவித்தொகை தமிழ்நாடோ இல்லை வேற எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் இப்போ லாட்லி பெஹனான்னு மத்திய பிரதேசில் இருக்கு, 2500 ரூபா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல விதமான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு விசுவாசம் மட்டும் பாகிஸ்தானுக்கு வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது ஏன் திருப்பி சொல்றேன்னா, நம்ம உணரணும். ஏன்னா பல பேர் பதிவிடுறதெல்லாம் பார்த்தா என்ன பண்ணாங்க, இது வந்து ரொம்ப மோசமான சில பேர்லாம் பதிவிட்டு இருக்காங்க. எல்லாரும் திருப்பி திருப்பி மோடி அமித்ஷா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குலாம் ஒண்ணுமே புரியாது. இல்லைங்க, ஆனாலும் பட் அமெரிக்கா எவ்வளோ பெரிய நாடா இருக்கட்டும்ங்க, எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கட்டும்ங்க, பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து 100% அஷ்யூர்டே கிடையாது. ஒண்ணும் இல்லை. இப்போ சசி தரூரோட ஒரு ட்வீட்டர் ஒண்ணு பார்த்தேன். அவர் மெசேஜ் என்ன கொடுத்துருக்காருன்னா, எந்த நாடுமே 100% பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இதுல வந்து நமக்குள்ளே நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம், இன்னும் புரிஞ்சுக்காம அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கண்ணப்படான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள மத்தியில இருக்கிற ஆட்சியாளர்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது இவங்களுக்கெல்லாம் எப்ப புரிய போகுது? எல்லாம் தான் வீட்டு வாசல்ல வந்து நின்னாதான் தெரியும் போல இருக்கு. சரி, அது இருக்கட்டும், அது அவங்க பாட்டுக்கு. சரி, இப்ப இவருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, gaurav gogoi வந்து இந்த பார்டர் வழியா தான் போயிருக்காரு, 15 நாள் அங்க இருந்திருக்காரு. இதுல எங்க ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, அவங்களுடைய ஒய்ஃப் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க, எலிசபெத் கோல்பாம். இப்ப வந்து கொகையை கல்யாணம் பண்ணா அந்த சர்நேம் கொகை அப்படின்னு வருது. எலிசபெத் கொகை இல்லைன்னா எலிசபெத் கோல்பாம் கொகை அப்படின்னு வச்சாங்க. இவங்க வந்து நிறைய படிச்சிருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாகிஸ்தான்ல வந்து ஒரு அமைப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னா, climate development knowledge network, CDKN அப்படின்னு ஷார்ட் ஃபார்ம். இந்த நெட்வொர்க்ல வந்து இந்த இதுல வந்து இவங்க கிளைமேட் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள்ல 2011ல இருந்து 2015-16 வரைக்கும் அதுல வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இங்க வந்துட்டாங்க, இங்க இருந்து அங்க போயிருக்காங்க, எல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த அதுல வந்து யார் அதுல முக்கியமான தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலி தௌகீர் ஷேக் அப்படிங்கிறவர் தான் அதனுடைய தலைவரா இருக்காரு. இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து பாகிஸ்தானுடைய பிளானிங் கமிஷன், நம்ம கிட்டையும் இருந்தது பிளானிங் கமிஷன், அதை எடுத்து தான் இப்ப நிதி ஆயோக்னு கொண்டு வந்துட்டாங்க. இந்த பிளானிங் கமிஷன் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தானே பிளானிங் கொடுப்பாங்க, அது எல்லாம் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல பிளானிங் கமிஷன், அந்த பிளானிங் கமிஷனுக்கு இவர் அட்வைசரா இருந்திருக்காரு. அவரு கீழே தான் இந்த அமைப்பு இருக்கு. இதுல அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க, 5-6 வருஷம் ஒர்க் பண்ணிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் இதுல இருந்து இவங்க வந்து நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய அந்த அமைப்பு வந்து இவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்து உதவிலாம் செஞ்சிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம். அதனால என்ன சார் போறாங்க, வெளிநாட்டுல எத்தனையோ பேர் தான் வேலை செய்யறாங்க, அது கரெக்ட். ஆனா இது என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இவர் வந்து ஒரு லோக்சபா MP, தேர்ந்தெடுக்கப்பட்ட MP. இவருக்கு வந்து லோக்சபால வந்து சில உரிமைகள் இருக்கு. சில விஷயங்கள் இவர் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் ஆளுங்கட்சி, அதாவது NDA. அந்த மாதிரி பதில்ல வந்து இவர் எக்கு தப்பா கேள்விகள்லாம் கேட்டு அதுல இருக்கிற பதில்கள் எப்பவுமே இந்த ராகுல் காந்தி அப்படிதான் கேட்பாரு. ரஃபேல் என்ன வாங்கினீங்க, அதனுடைய டெக்னிக்காலிட்டிஸ் என்ன, இது என்ன, அது என்ன, ஆர்மி எங்க வச்சிருக்கு, இது மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சில சமயம் அந்த சென்சிட்டிவ் மேட்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எவ்வளவுதான் நீங்க ஃபில்டர் பண்ணாலும் ஏதோ ஒன்று ரெண்டா அவருக்கு தெரிய வந்துடும். ஏதாவது கமிட்டியில இருப்பாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி மாதிரி ஏதாவது பல கமிட்டிகள் இருக்கு, அதுல இருப்பாங்க. அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து இவர் ஒய்ஃப் மூலமா அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற அலி தௌகீர் ஷேக் கிட்ட போய் சொல்லறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமா இருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து அவரை கேட்டிருக்காங்க. அவர் மேல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த அலி தௌகீர் ஷேக் இருக்காருங்களா, அவர் பேர்ல வந்து ஏற்கனவே ஒரு FIR வந்து அசாம் சீஃப் மினிஸ்டர் மூலமா அந்த அசாம் கவர்மெண்ட் வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க. எது விஷயமா அப்படின்னா, கம்யூனல் ஹார்மோனியை அவர் டிஸ்டர்ப் பண்றாரு, நாட்டினுடைய செக்யூரிட்டிக்கு எகென்ஸ்டா சில முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தௌகீர் ஷேக் மேல ஒரு FIR போடப்பட்டுள்ளது. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப ஒரு ரீசெண்டா அதுல வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இந்த எலிசபெத் கோல்பாம் கொகை இருக்காங்க, அதாவது gaurav gogoiயோடைய மனைவியை கம்ப்ளீட்டா தரவா எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு. அதனால என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க முதல்ல எத்தனை தரம் வந்து பாகிஸ்தான் போயிட்டு வந்திருக்கீங்க, பாஸ்போர்ட், அந்த விசா இது டீடைல்ஸ், அதுக்கப்புறமா வந்து எப்படி போனீங்க, வேற ஏதாவது நாட்டுக்கு போயிருக்கீங்களா, அந்த டீடைல்ஸ் எல்லாமே, இதெல்லாமே பாஸ்போர்ட் விசா அதெல்லாம் கலெக்ட் பண்ண தெரியும். அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், உங்களுக்கு எங்கேருந்து எவ்வளவு பணம்லாம் வந்திருக்கு, எல்லாத்த பத்தியும் டீடைல்ஸ், ஸோ யார் யார் கூடலாம் நீங்க இதுல இருந்திருக்கீங்க, எந்தெந்த கம்பெனியில வேலை செஞ்சிருக்கீங்க, என்ன உங்களுடைய ரோலு, எல்லாத்தையும் அவங்க டீட்டெயில்ஸ்லாம் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூலமா இன்வெஸ்டிகேட் பண்ண போறதாக இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி himanta biswa sarma வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பக்கம் பாருங்க, பாய்லிங் பாயிண்ட் வந்துருக்கு. பாகிஸ்தான் உறவு வந்து பாய்லிங் பாயிண்ட்ல இருக்கு. எனி டைம் வந்து பாகிஸ்தான் வந்து கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகும். திருப்பி நான் சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் போர் வராது, ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ்டு வார் அது இருக்காது. வேறமான குறிப்பிட்ட இடங்கள் தாக்கப்படும், குறிப்பிட்ட நபர்கள் தாக்கப்படுவார்கள். எனக்கு சில விஷயங்கள் தெரிய வந்ததில்லை. என்ன பண்ணா, இந்த பாகிஸ்தான் ராணுவ அதிபர் அசிம் முனீர் இருக்காங்களா, அவரையே அட்டாக் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப வந்து இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் செஞ்சு இது இதுல என்ன வேடிக்கை, எதனால வந்து இவங்க மேல சந்தேகம் அதிகமாகுது அப்படின்னா, இந்த gaurav gogoi இருக்காரு இல்லையா, இவரும் இவருடைய மனைவியும் பாகிஸ்தான் ஆதரவாகவே ரொம்ப பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஒரு உதாரணம் சொன்னோம்னா, அப்துல் பாசித் அப்படின்னு வந்து ஒரு ஹை கமிஷனர் இருந்தார் டெல்லியில, பாகிஸ்தானுடைய ஹை கமிஷனர் டெல்லியில இருந்தார். அவர் வந்து ஓப்பனாவே வந்து இந்தியாவை வந்து இந்தியால டெல்லியில உட்காந்துக்கிட்டே இந்தியாவை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். பாகிஸ்தான்ல அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு அந்த மாதிரிலாம் பயங்கரமா இருந்தார். ஆன்டி இந்தியா ரோல் நிறைய பிளே பண்ணாரு. அவரு கூட இவர் அடிக்கடி பேசுவாரு, அவங்க கூட போட்டோஸ்லாம் இருக்கு, பார்ட்டிஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அவர் கூட இருந்தது இந்த மணிசங்கர் ஐயரும் அதுல இருந்திருக்காரு. அந்த அப்துல் பாசித்தை வந்து ரொம்ப புகழ்வார் மணிசங்கர் ஐயர்லாம். ஆனா அந்த அப்துல் பாசித் வந்து பயங்கர விஷம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி சில மீட்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது சரி இதுல ஏதோ பயங்கரமான ஒரு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தௌகீர் ஷேக் மேல போடப்பட்டிருக்க கேஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து 2 செக்ஷன்ல போட்டிருக்காங்க. குற்றம் வந்து 2 இது, ஒண்ணு வந்து கம்யூனல் டிஸ்ஹார்மனி, இன்னொன்னு வந்து நாட்டுக்கு எதிராக செயல்படுறது, செக்யூரிட்டிக்கு எதிராக. அதை எந்த இதுல பண்ணாங்க, இந்த BNS Bharatiya Nyaya Sanhita அதுலயும், அதை தவிர உப்பாலையும் போட்டிருக்காங்க, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் இருக்கு இல்லையா, அதுலயும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்களா. வழக்கம் போல காங்கிரஸ் வந்து இது வெறும் பாலிடிக்ஸ், யாரு அவருடைய சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயராம் ரமேஷ் அவர் இது வந்து சேற்ற வாரி இறைக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி மேல, காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் மேல, எம்எல்ஏ எம்பிக்கு மேலலாம், அந்த பெண் பாவம் அப்படி இப்படின்னா அவங்க ஒரு ரொம்ப நல்ல மாதிரி இந்தியாவுக்கு வந்து இந்தியாவை தன்னுடைய தாய்நாடா ஏத்துக்கிட்டாங்க. இது மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு அவரு, அவரை சார்ந்தவங்க எல்லாமே. இவங்க ஏன்னா இவங்க வந்து எப்பவுமே ஆதி காலத்துல வந்து இது என்ன பிரச்சனைனா, இவங்க வந்து சோனியா காந்தியே வந்து இந்தியாவின் அன்னை அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அதனால இவங்களையும் அந்த மாதிரி தான் எல்லா வெளிநாட்டுக்காரங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, சாணக்கியர், அதாவது விஷ்ணுகுப்த் அவருடைய பேர், ஒரிஜினல் பேர் சாணக்கியர்னு அப்புறம் தான் வந்தது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது சந்திரகுப்த மௌரியர் வந்து அது செலுக்கஸ் நிக்கேடார்னு அவருடைய பெண்ணு ஹெலினா, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவார் அவர். அப்போ வந்து சந்திரகுப்த மௌரியர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னபோது அவர் வந்து அட்வைஸ் வந்து சாணக்கியர்கிட்ட தான் கேட்பார். சாணக்கியர் என்ன சொல்லுவார்னா, எல்லாம் பண்ணிக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஏன்னா ஆஸ் அ ராஜா உனக்கு அந்த பர்மிஷன் இருக்கு, அந்த காலத்து இது, அதனால நீ பண்ணிக்கோ. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, வெளிநாட்டு மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கு இந்த நாட்டில் சிம்மாசனத்தில் உட்காரும் ஆட்சி கட்டில் உட்காரும் அதிகாரம் கிடையாது. இதை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு நீ யார வேணா கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த மாதிரி தான் இங்கேயும். ஆனால் என்ன செய்யறது, நம்ம மக்கள் இன்னும் நான் தான் சொல்றேன்ல, கண்டபடி கமெண்டே போடும்போது. ஸோ இதுதான் இப்போ ஒரு முக்கியமான செய்தியாக போயிட்டு இருக்கு. பேரலாக நிறைய பேர் anti Pakistan, I mean anti India, anti pro பாகிஸ்தானாக பதிவிடுறவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க, உள்ள தள்ளுறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இது வந்து கொஞ்சம் இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் வந்ததுன்னா அதில் ஒரு மிகப்பெரிய இது, ஐ மீன் தரவுகள்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸுக்கு இன்னும் டேமேஜ் அதிகமாக தான் ஆகும். இந்த கட்சியே வந்து ஒரு மாதிரியான கட்சி. இந்த இடத்துல நான் குறிப்பாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னதான் வந்து காங்கிரஸ் வந்து சரி சரின்னு மண்டையை ஆட்டிட்டு வந்தாலும் இப்போ லேட்டஸ்ட்டாக சில பேர் என்ன சொல்கிறாங்க, சில உளவு ஸ்தாபனங்கள் அது மாதிரி கசிந்துள்ளன, இன்னும் இவங்க வந்து இங்கே இந்தியாவில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு, யார் எங்கே போகிறா, என்ன பண்ணுறாங்க, யார் யாரை மீட் பண்ணுறாங்க, ஆர்மியில் எங்கே போயிருக்காங்க, என்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பாகிஸ்தானுக்கு தகவல் தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் வந்திருக்கு. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.